இன்றைக்கி என்ன சமைக்கலாம் பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து காலையிலேருந்து நம்ம காலை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, ஈவினிங் ஸ்நாக்ஸ் வரைக்கும் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், காலைல ஒரு வெயிட் லாஸ் கஞ்சி தான் சாப்பிட போகிறோம். பாருங்கள், ரொம்ப ஆரோக்கியமான கஞ்சி இது. வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லை, சுகர் ப்ரெஷர் உள்ளவங்களுக்கும் இது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல எனர்ஜியாக இருக்கும். இந்த கஞ்சி காலையில் சாப்பிட்டோம்னா டயர்டே தெரியாது, அந்த அளவுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தான கஞ்சி. இது பாருங்கள், நல்லா செரிமானத்துக்கெலாம் ரொம்ப நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு உள்ள ரெடிமேடு மிக்ஸ் தான் இது. இது நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், அந்த கஞ்சி எப்படி செய்யலான்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு ஒரு குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி மாவு போட்டு ஒரு 2.5 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு அப்படியே அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வச்சு நம்ம பொறுமையாக கிண்டினோம்னா நல்லா நம்மளுக்கு ஒரு கஞ்சி பதத்துக்கு வந்துடும். இது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து கொதிக்கிற தண்ணியில் எப்படி போட்டு கிண்டுறதுன்னு காமிச்சிருப்போம். இது அதை விட கொஞ்சம் ஈஸியான மெத்தடாக இருக்கும். பாருங்கள், அப்படியே நம்ம சிம்மில் வச்சு கிண்டிகிட்டே இருக்கணும். ரொம்ப வேகமாக வச்சு கிண்டக்கூடாது, இது பொறுமையாக கிண்டணும். இது நல்ல ஒரு கஞ்சி பதத்துக்கு வரும். இது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி பத்தலைன்னா நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். மொதவே தண்ணி அதிகமாக வைக்கக்கூடாது. இது வந்து கெட்டிமாக ஒரு கஞ்சி, ஒரு சுடு கஞ்சி குடித்தா எப்படி இருக்குமோ அப்படி தான் நம்ம குடிக்கணும். தண்ணியாக வந்து இதை குடிச்சிடக்கூடாது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்த்தாலே வெந்தது வேகாது தெரிஞ்சிரும். இதுக்கு வந்து அரை உப்பு தான் போடணும், ஃபுல்லாக உப்பு போடக்கூடாது. நம்ம உப்பு போட்டு கழுவுறனால இதில் உப்பு தன்மை இருக்கும். அதனால் அரை உப்பு தான் போட்டு நம்ம வந்து இதை சமைக்கணும். ஹெல்த்துக்கும் அதுதான் ரொம்ப நல்லது. பாருங்கள், இது ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஒரு 10 நிமிஷத்தில் இந்த கஞ்சி நம்ம ரெடி பண்ணிடலாம். இது சுகர் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர்னால் வர்ற அந்த நரம்பு வீக்கம், நரம்பு பலகீனம், இது எதுவுமே எல்லாமே சரி பண்ணக்கூடியது. முக்கியமாக வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானது. எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் ஆகும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம மத்தியானத்துக்கு வந்து நல்ல ஒரு மிளகு பூண்டு போட்டு நல்ல ரசம் வச்சுருக்கோம் சுள்ளுன்னு. பாருங்கள், இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு வந்து என்ன சமைச்சிருக்கோன்னு பாருங்கள்.
வந்து சோறு வடித்து நல்லா ரசம், நல்லா மிளகு பூண்டெல்லாம் நல்லா இடித்து போட்டு நல்ல ஒரு ரசம் வச்சுருக்கோம். நல்லா உடம்பு அலுப்பாக இருந்தால் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், கருவாடு பொரிச்சிருக்கோம். மத்தி மீன் பொரியல். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ரசம் வச்சு சாயங்காலம் ஸ்நாக்ஸுக்கு வந்து வாழைப்பூ பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். இது வந்து வாழைப்பூ வடை தான் செய்வாங்க, மித்த கூட்டு வைப்பாங்க, பஜ்ஜி போடுவாங்க, அப்புறம் உசிலி செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம பக்கோடா செஞ்சு காமிச்சிருக்கோம் பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் அரிசி மாவு அரை கப்பு, கடலை மாவு ஒரு கப்பு, சோம்பு, பூண்டு, வரமிளகாய் 3 போட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். வாழைப்பூ ஒரு சின்ன இது, பெருங்காயம் கொஞ்சம், உப்பு, சின்ன வெங்காயம், இதில் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள். கொஞ்சோண்டு சோடா மாவு, கொஞ்சம் காய்ச்சின எண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லை வெண்ணெய் போட்டுக்கலாம், உங்களுக்கு எது விருப்பமோ அது போட்டுக்கலாம். சோடா மாவு வந்து கொஞ்சோண்டு போடுங்க, அப்போ அது வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் எப்படி போட்டு ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி இது வந்து மோர்லையும் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஊற வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். வாழைப்பூ, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா. ரொம்ப சிம்பிளான பொருள் தான், ஆனால் நல்லாயிருக்கும். பக்கோடா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூ வச்சு இந்த மாதிரி நிறைய செஞ்சுருக்கீங்களான்னு தெரியல, செஞ்சுருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நல்லா கொஞ்சம் பிணைஞ்சு விட்டுக்கலாம். அந்த வெங்காயத்தில் உள்ள ஈரம்லாம் வெளியே வரணும். அது மாதிரி நல்லா தண்ணியை இதுக்கு நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் யூஸ் பண்ணுறோம். பாருங்கள், வெங்காயத்தெல்லாம் கொஞ்சம் உடச்சி விட்டுக்கலாம். இது ரொம்ப பொடியாகவும் வெங்காயம் நறுக்கக்கூடாது, நம்ம நறுக்கிட்டு இந்த மாதிரி பிணைஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம், ஆனால் சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க பொடி, இந்த 1 2 அரைச்சி வச்சுருக்கோம். சோம்பு, வரமிளகாய், பூண்டு அதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம், தூள் பெருங்காயம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிணைஞ்சிக்கலாம். நம்ம முன்னாடியே எல்லாத்தையும் பிணைஞ்சிடணும், அப்போ தான் நம்மளுக்கு தண்ணி ஊற்றுறப்ப கரெக்டாக வரும். தண்ணி வந்து கொஞ்சம் தொளிச்சு விட்ட மாதிரி தான் நம்ம பிணையணும். நம்ம நிறையா ஊற்றிட்டோம்னா பஜ்ஜி மாதிரி ஆயிரும். பாருங்கள், கடலை மாவு ஒரு கப்பு போட்டுக்கலாம், அரிசி மாவு அரை கப்பு போட்டுக்கலாம். இது சரியான அளவாக இருக்கும்.
கொஞ்சம் சோடா மாவு, ரொம்ப போட்டுறாதீங்க, சும்மா கொஞ்சம் இந்த அளவு போட்டால் போதும். விருப்பம் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி போட வேண்டாம். சோடா மாவு போடணும்னு கட்டாயம் இல்லை, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் போடுங்க, போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ சூடான எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் ஊற்றுங்க. மஞ்சத்தூள் சொல்ல மறந்துட்டேன், மஞ்சத்தூள் கொஞ்சோன்னு போட்டுக்கோங்க. நம்ம ஒவ்வொன்றா போட்டுட்டு இப்படி கலந்து விட்டோம்னா அதோட ஈரத்தன்மை கரெக்டாக இருக்கும். சும்மா ஒரு அரை ஸ்பூன் போடுங்க போதும் மஞ்சத்தூள். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூ சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி பக்கோடா செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த பக்கோடா. அப்படி கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம அப்படியே கொஞ்சம் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு, நம்ம எடுத்து போடுற அளவுக்கு நம்ம பிணைஞ்சிக்கணும். நிறையா தண்ணி விட்டுறக்கூடாது, அது பச்சி மாதிரி ஆயிரும். இப்படியே கூட போடலாம், அது கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும். அதனால கொஞ்சம் நம்ம பிடிச்சாப்புல போடுறதுக்கு கொஞ்சம் தண்ணி அதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். பாருங்கள், பிணையிறது மட்டும் கொஞ்சம் பக்குவமாக பிணைஞ்சிக்கிட்டோம்னா நம்மளுக்கு இது பக்கோடா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ எண்ணெயை காய வச்சாச்சு. பாருங்கள், இப்படி சின்ன சின்னதாக நம்ம எடுத்து போடணும். நம்ம உதிரியாக போட்டோம்னா அது எல்லாமே அப்படியே ரொம்ப கரிஞ்சாப்பில் வரும். இந்த மாதிரி போட்டால் தான் நம்மளுக்கு கடையில் விற்கிற பக்கோடா மாதிரி நல்லா பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம அதிகமாக இதுக்கு எண்ணெய் ஊற்றணும்னு இல்லை, கம்மியாக ஊற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சமாக ஊற்றுனோம்னா நம்மளுக்கு ரொம்ப வேஸ்ட் ஆகாது, இதுக்கே நல்லா வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டு பொரிச்சுக்கலாம். இது ரொம்ப நேரமும் ஆகாது வேகிறதுக்கு, சட்டுன்னு ஆயிரும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா போதும்.
பாருங்கள், கொஞ்சமும் ஒட்டாது, நல்லாயிருக்கும். தீ வந்து ரொம்ப கம்மியாக வச்சிடாதீங்க, எண்ணெய் குடிச்சிரும். அதனால் கொஞ்சம் இந்த அளவு கொஞ்சம் ஹையாக இருந்தால் தான் நல்லா வேகும். ரொம்பவும் அதிகமாக வைக்கக்கூடாது. சின்ன பர்னர் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா ரெண்டு பக்கட்டும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டதும் நம்ம பெரட்டாமல் 2 செகண்ட் விட்டு நம்ம எடுத்து திருப்பி விடணும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்குது, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. வாழைப்பூ சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி பக்கோடா செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியான வேலையாகவும் தான் இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாழைப்பூ வடையை விட இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அது கூட கடல மாவு ஊற வச்சு அதை அரைச்சி பக்குவமாக அது செய்யணும். இதுக்கு அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக வாழைப்பூ மட்டும் ரெடி பண்ணிட்டா போதும். ரெடி பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். பாருங்கள், சட்டுன்னு ஒரு பக்கோடா போட்டாச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.